இரண்டாம் உலகப் போரின் முடிவு உலக நாடுகளிடையே பல மாற்றங்களை கொண்டு வந்தது. வலிமையான நாடுகளுடைய ஆதிக்க சிந்தனையின் அடிப்படையில் தான் இரண்டாம் உலகப் போர் ஏற்பட்டது. இரண்டாம் உலகப் போர்ல மொத்தம் 51 நாடுகள் பங்கெடுத்ததுங்க. வலிமையா இருந்தும் வளர்ந்திருந்தும் இரண்டாம் உலகப் போரை ஒரு நாடு தவிர்த்தது. அது எந்த நாடு அப்படின்னு கேட்டீங்கன்னா கனடா. கனடா இரண்டாம் உலகப் போரை தவிர்த்தது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கும் உலகில் எந்த நாட்டிலேயாவது போரினால் பாதிக்கப்பட்டு அகதிகளாக வரக்கூடிய மக்களை அரவணைத்து செல்லக்கூடிய பாதுகாக்கக்கூடிய ஒரு நாடா கனடா திகழ்ந்துகிட்டு வருது. இலங்கை தமிழர்கள் பெருவாரியாக வசிக்கக்கூடிய நாடாகவும் கனடா தான் இருக்கு. ஒரு நாடு வலிமையால் மட்டுமல்லங்க, மக்களை அரவணைத்து செல்வதாலையும் தனித்துவமான நாடாக காட்ட முடியும் அப்படின்றதுக்கு கனடா ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு.